அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. தௌஹீதின் அடிப்படை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொள்வதாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தாம் அனைத்துமாக விளங்குகிறார்கள். அவர்கள் மீது அன்பும் மரியாதையும் ஆசையும் கொள்வது தௌஹீதை பரிபூரணப்படுத்தும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மரியாதை கொள்ளாமல் பேரின்பத்தை சுகிக்க முடியாது. இன்றைக்கு நமக்கு மாபெரும் உயர் அந்தஸ்தையும் ஓர் அற்புதமான சமுதாய அமைப்பையும் நமக்கு அருளியவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா? அவர்களின்றேல் எவ்வாறு நாம் முஸ்லிமாக வாழ்ந்திருக்க முடியும்? சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.